ஆ, ஆச்சு, ஆச்சு. ஐயோ, மகாராணி வேற ஊரில் இல்லையே. இந்த நேரம் பார்த்து எனக்கு உடம்பு சரியில்லாம போகணும். யாருங்க? யாராவது வைத்தியரை அழைத்து வாருங்களேன். என்னால் இனிமேல் தும்ப முடியாது. ஆச்சு.
அரசே, மருத்துவர் வந்திருக்கிறார்.
வைத்தியரே, எனக்கு சின்ன சளிதான். நீங்க கொண்டு வர பையோட சைஸ பார்த்தாலே எனக்கு ஏதோ ஜனப்படை போற ஆரம்பிக்க போற மாதிரியே இருக்கே.
அரசே, கவலைப்படாதீர்கள். நான் கொடுக்க போற மருந்து சிறிய டோசேஜ் தான். அதற்கப்புறம் பட்டென போய்விடும்.
எது, என் உயிரா?
சளி அரசே.
சரி சரி, பார்த்து நல்ல மருந்தா கொடுங்கள். போன வாட்டி டயட்டுக்கு கொடுத்த மருந்தோடைய வேலையே இன்னும் என் உடம்பில் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ, மூன்று மருந்துகள் இருந்தது. ஆ, சளி சிரப்பு, தூக்க மருந்து, அப்புறம் மண்புழு டானிக் இருந்தது. ஐயோ, கண்ணு வேற சரியா தெரியலையே. போன வாரமே ஐ டெஸ்ட் பண்ணியிருக்கணும். ம், கரெக்டான மருந்து கொடுக்கணும். எவ்வளோ சுருக்கிட்டு பார்த்தாலும் தெரியலையே. இந்த மருந்தாக தான் இருக்கணும். அரசே, இந்தாங்கள், இதுதான் சளி மருந்து. வைத்தியரே, இது சரியான மருந்து தானா? இன்னொரு முறை கவனமாக பார்த்து கொடுங்கள். அதெல்லாம் சரியாக தான் பார்த்து கொடுக்கிறேன். நீ கொஞ்சம் சும்மா இரு. அரசே, இதை அருந்துங்கள், எல்லாம் சரியாயிடும்.
என்னால் எழுந்திருக்க இயலாது. நீங்களே என் வாயில் ஊற்றி விடுங்கள். அப் அப் என்னடா டேஸ்ட் ஒரு மாதிரியா இருக்கு?
சளி மருந்து அப்படித்தான் இருக்கும் அரசே. இன்னும் சிறிது நேரத்தில் பாருங்கள், உங்களை ஆளே மாற்றிவிடப் போகிறது. எனக்கு என்னமோ எதுவும் சரியா படல.
என்னடா, மன்னருக்கு இப்பொழுது எப்படி இருக்கிறது?
ஆ ஆ, வைத்தியர் மருந்து கொடுத்திருக்கிறார். இப்போ கொஞ்சம் தேவல மாதிரி தான் இருக்கு. கூடிய சீக்கிரம் எழுந்து வந்துருவார் நினைக்கிறேன்.
ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன, சளி மருந்து குடிச்சேனே, இப்போ புழு மாதிரி நெளியிறேனே.
அரசே, தங்களுக்கு என்ன ஆயிற்று?
ஆ, என்ன மருந்து கொடுத்தான் தெரியலையே. உள்ளுக்குள்ள ஏதோ குடையிற மாதிரியே இருக்கே.
எனக்கு அப்பவே சந்தேகமா இருந்தது. அந்த வைத்தியர் அப்படியே உத்து உத்து பார்த்து மருந்து கொடுத்துட்டு இருந்தார்.
ஆடா, இதுவும் ஒரு மாதிரி நல்லாதான்ப்பா இருக்கு. பாடி ஃபுல்லா ஏதோ எனர்ஜி வந்த மாதிரி இருக்கு. நான் ரொம்ப லைட்டா ஃபீல் பண்றேன்.
ஏய் கோமாளி, போய் உடனே மருத்துவரை அழைச்சிட்டு வா.
நான் பிரபுதேவ மாஸ்டருக்கே டஃப் கொடுப்பேன் போல இருக்கே.
தங்களுக்கு என்ன ஆயிற்று அரசே?
அரே மருத்துவரே, தாங்கள் என்ன மருந்து கொடுத்தீர்கள் என்று தெரியவில்லை. ஆனால் ரொம்ப ஜாலியாக இருக்கிறது.
அ- அ- அரசே, அ, ஒரு சிறிய தவறு நடந்து விட்டது.
என்னையா?
நான் சளி மருந்து நினைச்சுதான் கொடுத்தேன். ஆனா இப்ப பார்த்தா அது
என்ன மருந்தையா கொடுத்தாய்?
அ- அ- அது வந்து அது மண்புழு டானிக்.
என்ன மண்புழு டானிக்கா? அதையெல்லாம் எதற்கே வைத்திருக்கிறீர் நீர்?
அ- அ- அது வந்து மன்னா, அ, சில ராஜ்யங்களில் உணர்ச்சி இல்லாத அமைச்சர்களுக்கு கொடுக்க ராஜாக்கள் கேட்டுள்ளனர். அதற்காக வைத்திருந்தேன்.
அ- அ- உணர்ச்சி இல்லாத அமைச்சர்களுக்கா? ஐயோ, இனிமே இந்த ஆளை பார்த்தா கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
ராஜாவாக இருந்த நான டானிக்கான அத்வமான.
ஐயோ, மன்னருக்கு நிலைமை மோசமாவதுக்குள் ஏதாவது மாற்று மருந்து கொடுங்கள் மருத்துவரே.
ஆ, எல்லா டான்ஸும் வருது.
வைத்தியரே, தற்போது நீங்கள் கொடுத்திருக்கும் மருந்து சரியானது தானே?
ஆமாம், இந்த முறை என்னையே நம்பாமல் ஜோக்கரிடமே மருந்தின் பெயரை படிக்க சொன்னேன்.
இவனிடமா? இவனுக்கு பேர்லாம் படிக்க தெரியுமா என்ன?
என்ன அமைச்சரே அப்படி கேட்டு போட்டீங்க? அந்த காலத்திலே அஞ்சாம் வகுப்பு படிச்சிருக்கேன்.
ஆ, இப்பதான் கொஞ்சம் தேவல.
அரசரே, தற்போது இங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
Much better. வைத்தியரே, அந்த மண்புழு டானிக் கொஞ்சம் இருக்கிறதா?
எதற்கு மன்னா கேட்கிறீர்கள்?
இல்ல, அதை குடிச்சோன்னே கொஞ்சம் எனர்ஜியா ஃபீல் பண்ணேன். யோகா மாஸ்டர் சொன்ன எல்லா யோகாவும் ஒரே நேரத்துல வந்துச்சு. உடம்பு ஈஸியா குறையுமே நினைச்சேன்.
மன்னா, அதை அளவுக்கு மீறி கொடுத்தால் நீங்கள் மண்புழுவாகவே மாறிவிடுவீர்களே.
என்னையா சொல்கிறாய்? நேத்து நீ கொடுத்த பாட்டிலே நான் முடிச்சிட்டேனே.
ஏன் மன்னா, நான் கொஞ்சம் தானே குடிக்க சொன்னேன். அப்படின்னா நீங்க கொஞ்சம் கொஞ்சமா மண்புழுவாயிருவீங்களே.
அடடா, மறுபடியும் வேலை செய்யுது. மறுபடியும் முதல்ல இருந்தா.
ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் டெட்பூல். ஆக்சுவலா என்னன்னா, என் தம்பி பேட்மேன் வரேன்னு சொல்லியிருந்தான். அவனுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இன்னும் ஆளை காணோம். சரி, இன்னைக்கு எபிசோட் பத்தி பார்க்கலாமா?
ஹாய், நான் வராம எப்படி? அதுக்குள்ள எபிசோட சொல்ல வந்துட்டியா?
அட, உனக்காக தான்ப்பா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வா, சேர்ந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.
இந்த எபிசோட் சிக்ஸ்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? அந்த மன்னனுக்கு மருந்து மாத்தி கொடுத்தோடனே அவர் ஆடின டான்ஸ் தான். என்னமா ஆடுறாருல!
அட ஆமாப்பா, நானும் அதை ரசிச்சு பார்த்தேன். அப்புறம் அந்த வைத்தியர் திரு திருன்னு முடிச்சிட்டு இருந்தாரு, அதுவும் செம்ம காமெடியா இருந்துச்சு. நடுவில் இந்த ஜோக்கர் பையன் ஜோக்கே வராம ஒரு ஜோக் சொல்லிட்டு இருந்தா பாரு, அது வேற லெவல்.
இது மாதிரி மேலும் பல காமெடி ஸ்கிரிப்டை பார்க்கறதுக்கு Azja media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தனியாக சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நீங்களே பார்த்து பண்ணிக்கோங்கப்பா. டாடா.